ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஸ்டோரி கர்ப்பவதி வளர்ப்பு மகள் Part-14. கர்ப்பவதி வளர்ப்பு மகள் Part-13ல செத்துட்டு இருக்கான்னு நினைச்ச நந்தினி பொணத்தை வைக்கிற ரூம்ல இருந்து பொழைச்சு வரா. அவளோட குழந்தைய பார்த்து அழறா. அவளோட புருஷன் இறந்துட்ட விஷயத்த நர்ஸ் மூலியமா தெரிஞ்சுட்டு அவளோட மாமியார் வீட்டுக்கு வரா. செத்து போன மனோகரோட பாடியை எடுத்துட்டு எல்லாரும் கல்லறைக்கு வராங்க. அவளோட புருஷனோட சேர்த்து அவளையும் அவளோட குழந்தைய கூட எரிச்சிடுங்கன்னு எல்லாரையும் வேண்டிக்கிறா. அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்களா? நந்தினியோட மாமா மாமியார் ஒத்துப்பாங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்த நம்ம கர்ப்பவதி வளர்ப்பு மகள் Part-14ல பார்க்கலாம்.
இங்க பாருமா, உனக்கு ஏதாவது கவலை இருந்தா நாம அதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம். இப்போ உன் புருஷன் இறந்து போனதுக்கு நடத்த வேண்டிய காரியத்தெல்லாம் நடத்த விடு.
ஐயா, என்னோட புருஷனோட சேர்த்து என்னையும் சுட்டுடுங்க. வேணாங்க, தயவு செய்து அவ்வளோ பெரிய தப்பு பண்ணாதீங்க. என் புள்ள ரொம்ப நல்லவன், இவனாலதான் செத்து கெடுக்கிறான். அம்மா வீட்டுக்கு போன இவோ இன்னும் வரலையேன்னு அவ பத்திய யோசித்து யோசித்து இறந்துட்டான். அதே சமயத்துல அங்க போலீஸ் வராரு.
நீங்க அவரை பலவந்தமா தள்ளிவிட்டு கொன்னுட்டீங்க அப்படின்னு சொல்லி உங்க மருமக உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.
அது கேட்ட உடனே எல்லாம் ஷாக் ஆயிடுறாங்க. நந்தினி கூட ஷாக் ஆயிடுறா. அப்ப நந்தினி அவளே இப்படி பேசிக்கிறா, நான் எப்ப போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்? நான் ஹாஸ்பிட்டல்ல என்னோட புருஷன் இறந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அழுத்துட்டு இருந்த என் குழந்தைய தூக்கிட்டு இங்கதான் சீக்கிரமா ஓடி வந்தேன். நான் எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்? நான் எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போலியே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். யாராச்சும் வயித்துல பெத்த குழந்தைக்கு விஷம் கொடுத்து சாவடிப்பாங்களா? சொல்லுங்க சார்.
மனோகர் நீங்க பெத்த பையன் இல்லையாமே, அனாதை ஆசிரமத்திலிருந்து எடுத்துட்டு வந்து திலக் வளர்த்துனாராமே. இந்த சொத்துக்காக மனோகரை கொன்ன மாதிரி நீங்க அப்ப திலகையும் கொன்னிருப்பீங்க தானே? இதெல்லாம் உண்மையா இல்லையா?
இன்ஸ்பெக்டர் சொன்னதை கேட்டு எல்லாம் ஷாக் ஆயிடுறாங்க. நந்தினி கூட அந்த விஷயத்தை கேட்டு ஷாக் ஆயிடுறா. மனோகரோட அம்மா மனசுல எப்படி நினைக்கிறா, மனோகர் செத்ததால இதுக்குள்ள இருக்கிற மர்மம் எல்லாம் வெளியே வருதா? இந்த விஷயம் எல்லாம் இவளுக்கு எப்படி தெரியும்? இது மேல சந்தேகப்பட்டு அடிச்ச உடனே கோச்சுக்கிட்டு இது அவளோட அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு இல்லையா? அதுக்கப்புறம் இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கல, நடுவுல ஒரு தடவை கூட வரல, மனோகர் பத்தியும் கேக்கல. அப்ப போலீஸுங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? எப்படி இந்த கதை சொல்லிச்சு? இது இவள கூட சாகடிச்சிட்டு ஜாலியா மகாராஜா மாதிரி என்னோட புருஷன், ராணி மாதிரி நானு, யுவராஜா மாதிரி என்னோட புள்ள நல்லா சுகமா இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இது இந்த மாதிரி பண்ணுது.
சார், எங்க மேல இருக்கிற கோவத்துல யாரோ உங்களுக்கு தப்பான செய்தி சொல்லியிருக்காங்க. இதுல எதுவுமே உண்மை இல்ல சார்
அப்படின்னு மனோகரோட அப்பா சொல்றாரு. நான் உங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரவே இல்லையே, இந்த விஷயம்லாம் எனக்கு கண்டிப்பா தெரியாது, ஒண்ணுமே தெரியாதுங்க.
ஆமா, நீங்க யாரு? நடுவுல நடுவுல பேசிட்டு இருக்கீங்க. இந்த கேஸ்ல உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா என்ன? அட ஏன் சார் நீங்க இப்படி கேக்குறீங்க? இவங்க தான் எங்க மனோகரோட மனைவி, எங்க மருமக நந்தினி. இவங்க தான் உங்க மருமகனா? அப்போ அவங்க யாரு?
இன்ஸ்பெக்டர் அப்படி சொன்ன உடனே யாருன்னு நந்தினி திரும்பி பாக்குறா. மனோகரோட அப்பா அம்மாவும் பாக்குறாங்க. எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஒருத்தங்க அழுதுட்டு சின்ன 6 வயசு குழந்தை கூப்பிட்டுட்டு அங்க வராங்க. அத பார்த்த உடனே எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. எல்லாருக்கும் ஒண்ணுமே புரியல. மனோகரோட அப்பா அம்மா என்னன்னு பாக்குறாங்க. ராதிகா, நீ என் பையனோட பொண்டாட்டியா? இதெல்லாம் எப்பமா நடந்துச்சு? எங்க நடந்துச்சு? எங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டான்? அதுவும் இல்லாத என்னோட பையனுக்கு நாங்களே விஷம் கொடுத்து சாவடிச்சோன்னு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தியா?
இவங்களை தெரியுமா உங்களுக்கு? பக்கத்து வீட்டு ராதிகாவா தெரியும் சார். அப்பப்ப எங்க வீட்டுக்கு வர எங்க பையனோட ஃப்ரெண்டா தெரியும். கணவர் விட்டுட்டு போன ஒரு பெண்ணா எங்களுக்கு தெரியும். ஒரு குழந்தையோட அம்மாவா தெரியும். அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும். எங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கனோ இல்ல எங்க மருமகனோ எங்களுக்கு தெரியாது சார்.
சாரு, எங்களுக்கு தெரிஞ்சு பெரியவங்க ஆசீர்வாதத்தோட வேத மந்திரத்தோட அந்த பொண்ணு அங்க நின்னுட்டு இருக்கல குழந்தைய தூக்கிட்டு அவனுக்கும் என் பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆச்சு சார்.
ஏதாவது இருந்தா வீட்ல போய் பேசிக்கோங்க. இங்க இருந்து முதல்ல தள்ளி போங்க. மனோகரோட டெட் பாடிய போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அனுப்புறோம். எந்த சண்டையும் பண்ணாம இறுதி சடங்குலா முடிச்சுட்டு வீட்டுக்கு போங்க.
அதுக்குள்ளவே ஆம்புலன்ஸ் மற்றும் அட்டெண்டர்ஸ் வராங்க. மனோகர் பாடிய தூக்கிட்டு அவங்க அங்கிருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் அபர்ணா எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு ஊருக்கு சேர்ந்துக்கிறா. அங்க எல்லா வீடும் காலியா இருந்தது. அந்த ஊர்ல ஜனமே இல்ல. எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தா இந்த ஊர்ல ஜனங்களே இல்ல. எல்லா வீடும் மூடி இருக்கு. எந்த வீட்லயும் யாரும் இல்ல. பசியா பிச்சுக்கிட்டு அடிக்குது. 2-3 நாளா சாப்பாடு இல்ல, ஒன்னும் இல்ல. இன்னைக்கும் சாப்பிடலனா எப்படியோ செத்து போயிடுவேன் நானு அப்படின்னு யோசிச்சுட்டு இங்க அங்க பார்த்துட்டு போயிட்டு இருப்பா அபர்ணா. அப்படியே கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு வீட்டுக்கிட்ட அடுப்புல சாப்பாடு செஞ்சுட்டு இருக்க ஒரு பாட்டிய பாக்குறா. அது பார்த்த உடனே சந்தோஷத்துல எதுவுமே யோசிக்காத ஓடோடி போய் அந்த பாட்டி கிட்ட நிக்கிறா. பாட்டி அபர்ணாவை பாக்குறா. என்னடி திருட்டு மூஞ்சி அப்படி பார்த்துட்டு இருக்க? நீ திருடுறதுக்கு என் வீட்டுல ஒன்னும் இல்ல, என் உடம்பு மேலயும் எதுவும் இல்ல. போ போ, பார்த்தது போதும். அது இல்ல பாட்டி, ரொம்ப பசி எடுக்குது, கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க, நான் திருட வரல. பாக்குறதுக்கு எரும மாதிரி இருக்க, வேலை செய்ய முடியாத உன்னால? என்ன கொழுப்பு ஜாஸ்தியாயி சோம்பேறி ஆயிட்ட நீ. வெக்கமா இல்ல? மனுஷியா பிறந்திருக்க, அதுலயோ பெண்ணா பிறந்திருக்க. பாட்டி இப்படி சொல்லிட்டு இருந்தா அபர்ணாக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அழ வருது. கஷ்டத்திலேயே பாட்டி கிட்ட இப்படி சொல்றா, என் வீட்டுக்கு கூட இந்த மாதிரி பிச்சைக்காரங்க வந்தப்ப நானும் என்னோட வாய் போட்டுட்டு இன்னும் கோரமா திட்டிருக்கேன். இப்ப புரியுது எனக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு. அம்மா, நீ எங்க இருந்தாலும் என்ன மன்னிச்சிடு, உன்கிட்ட நான் அப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பா அபர்ணா. நீ இங்க இருந்து போமாட்டியா, இல்ல இந்த கட்டையில அடிச்சு துரத்தணுமா? பாட்டி, உன் காலை பிடிச்சி வேண்டிக்கிறேன் பாட்டி, ரொம்ப பசி எடுக்குது. 2-3 நாளா அங்க இங்கன்னு ஓடிட்டே இருக்கேன். அப்பனா காசு இருக்கா? காசு இருந்தா மட்டும்தான் சாப்பாடு போடுவேன், அப்படி இல்லைன்னா முடியாது. போ, இங்கிருந்து போ. பாட்டி, என்ன பார்த்தா காசு இருக்கிற மாதிரி இருக்கா? என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்ல பாட்டி. காசு இல்லைன்னா சாப்பாடு கொடுக்க முடியாது, போ. ஏதாவது வேலை இருந்தா சொல்லு பாட்டி, அப்புறமா சாப்பாடு கொடு. அபர்ணா சொன்னதை கேட்டு பாட்டி யோசிக்கிறாங்க. வீட்டு முன்னாடி இருக்கிற பானையிலெல்லாம் தண்ணியே இல்லை. எப்படியோ 1 கிலோமீட்டர் போய் என்னால கொண்டு வர முடியவே முடியாது. இவ எப்படியோ வேலை செய்யறேன்னு சொல்றா. மொத இவகிட்ட வேலை செய்ய வச்சுட்டு அதுக்கப்புறமா இவளுக்கு கொஞ்சம் சாப்பாடும் கொஞ்சம் தண்ணியும் கொடுக்கலாம் அப்படின்னு மனசுல யோசிச்சுட்டே அபர்ணா கிட்ட இப்படி சொல்றா. அங்க பாரு, அங்க ஒரு பானை இருக்கு, அத தூக்கிட்டு அந்த பக்கம் போயிட்டே இருந்தா அங்க ஒரு கிணறு இருக்கும். அங்கிருந்து தண்ணி கொண்டு வந்து இங்க இருக்கிற பானை எல்லாம் நெருப்பு. அப்ப நான் உனக்கு சோறு போட்டு கொஞ்சம் தண்ணி கொடுப்பேன், அப்படி இல்லைன்னா இங்கிருந்து போ. பசியால வேற எதுவும் செய்ய முடியாத அபர்ணா அந்த பானைய தூக்கிக்கிட்டு 1 கிலோமீட்டர் தூரம் நடந்துட்டு போயிட்டே இருப்பா. அப்ப அவளுக்கு அங்க ஒரு கிணறு தெரியுது. அங்க அவ பானைக்குள்ள தண்ணிய நிரப்பி அந்த பானைய தலை மேல வச்சுட்டு அங்கிருந்து முன்னாடி நடந்து போயிட்டே இருப்பா. இன்னொரு பக்கம் சோக்கோட பயங்கரமான ரூம். பாட்டில் இருந்து பாம்பை எடுத்து கையில புடிச்சுக்கிறான் சோக். கீதா பயந்துட்டு இருப்பா. அவன் கையில இருக்கிற பாம்பு அவனையே கடிச்சிடும். அத பார்த்த உடனே கீதா ரொம்ப பயந்துடுறா. அவன் பயங்கரமா சிரிப்பான். அந்த சிரிப்புக்கு பூகம்பம் வந்த மாதிரியே இருக்கும்.
இப்ப அவரு மனுஷன் இல்ல, மனுஷ உருவத்துல இருக்கிற மிருகம், தேவையோட தாகத்துல இருக்கிற ஒரு ராட்சசன். இவருக்கு புத்தி சொல்ல போறவன் எங்க இருக்கானோ, எப்படி இருக்கானோ, எப்ப வரப்போறானோ. இனிமேல் கடவுள் தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும்.
அங்க இருக்கிற பையன் அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான்.
கீதா, வா கீதா, நாம காதலிக்க வேணாம், கல்யாணம் பண்ணிக்க வேணாம், ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணிக்கலாம். வா கீதா, என் பக்கத்துல வா.
நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் உனக்கு கிடைக்க மாட்டேன், உன்கிட்ட வர மாட்டேன், உன் பக்கத்துல படுக்க மாட்டேன்
அப்படின்னா சாவடி
அப்படின்னு கோவத்துல பாம்ப காத்துல விசிறடிக்கிறான். பாம்பு கீதாக்கு கொஞ்ச தூரத்துல போய் கீழே விழுந்துடுது. பாம்பு சரியான கோவத்துல இருக்கு. பாம்பை பார்த்த கீதா பயந்துட்டு இருப்பா. அத பார்த்து சோக் சிரிச்சிட்டு இருப்பான். பாம்பு கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அவ அந்த ரூம்ல இருக்கிற ஒரு டேபிள் கிட்ட ஓடுவா. அப்ப டேபிளுக்கு இடிச்சு டேபிள் மேல இருக்கிற பாட்டில் கீழே விழுந்து உடஞ்சிடுது.
இப்ப வரைக்கும் அந்த பாம்பு மட்டும்தான் உன்னை கொல்றதுக்காக இருந்தது. இப்ப அந்த தேளும் அது கூட சேர்ந்துருச்சு. ஒத்துக்கோ கீதா, உனக்கு எதுவும் ஆகாம நான் பாத்துக்கிறேன். உன்னை நான் மகாராணி ஆக்குறேன். உனக்கு என்ன வேணுமோ அது உன் காலடியில கொண்டு வந்து வைக்கிறேன். நீ யார கொல்ல சொல்றியோ அவங்கள கொல்றேன். உனக்கு மந்திரி ஆகணும்னாலும் நான் அதை செய்யறேன்.
ச்சே, என்ன ஜென்மண்டா உனது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவ ஓடி போய் அந்த ரூம்ல ஒரு கார்னர்ல உக்காந்துடுறா. கீதா கிட்ட கோவமா பாக்குற பாம்பு, கன்னிங்கா பாக்குற தேலு ரெண்டும் போய்கிட்டு இருக்கும். கீதா பயந்துட்டே இருப்பா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றது கர்ப்பவதி வளர்ப்பு மகள் பார்ட் 15ல பார்க்கலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்ப லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் பார்க்கிறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாப்பி வாட்சிங்.